பெருமாள் உங்க இல்லம் தேடி வருகிறார் என்றால் கட்டாயம் இந்த 5 உயிரினம் உங்க வீட்டுக்கு வரும். இந்த 5 உயிரினங்கள்ல ஒரு உயிரினம் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னாவே பெருமாள் உங்க இல்லம் தேடி வரப்போகிறார், வந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். சரி, இது என்னென்ன உயிரினங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா உயிரினங்களுமே பொதுவாக இறைவனால் படைக்கப்பட்டது அப்படின்னாலும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு குணம் இருக்கு இல்லையா? தேள் அப்படின்னா கொட்டுவது தானே அதற்கு குணம். அதுபோல் ஒரு உயிரினம் நமக்கு வரக்கூடிய நல்லதை உணர்த்துவதற்காக வரும். சில உயிரினங்கள் நமக்கு வரக்கூடிய கெடுதலை உணர்த்துவதற்காக வரும். சில உயிரினங்கள் இயற்கையாகவே தெய்வ அம்சம் கொண்ட உயிரினங்கள். இந்த உயிரினங்கள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாவே நமக்கு வரக்கூடிய நல்லதை, கடவுளோட சக்தியை உணர்த்துவதற்காக வருது. சரி, இப்போ பண வரவுக்கும் செல்வத்துக்கும் அதிபதி யாரு? இந்த பெருமாள். இந்த பெருமாள் எளிமையான கடவுள். இவர் பெரிய பணக்கார கடவுளாக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள், பூஜை, இதுலேயே இந்த பெருமாள் நம்ம வீட்டுக்கு வருவார். வெறும் துளசியை வச்சு நீங்கள் மனம் முருக ஓம் நமோ நாராயணா அப்படின்னு உள்ளன்போடு வணங்குனீங்க அப்படின்னாவே பெருமாள் உங்கள் இல்லம் தேடி வருவார். அவர் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார் அப்படின்னா இந்த உயிரினங்கள் மூலம் அதை உணர்த்துவார். லக்ஷ்மியோட அம்சம் நிறைந்த விலங்குகள் இருக்கு, பறவைகள் இருக்கு. அதுபோல பெருமாளோட அம்சம் நிறைந்த உயிரினங்களும் இருக்கு. மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாளோ அங்கெல்லாம் பெருமாளும் வாசம் செய்வார். சரி, இப்போ நம்ம இதில் பார்க்கக்கூடிய முதல் உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு. இந்த பசுமாடு அப்படிங்கிறது காமதேனுவின் அம்சமாக கருதப்படுகின்றது. 33 கோடி தேவர்களும் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார் பசுமாட்டில் குடியிருக்கிறாள். இந்த பசுமாடு உங்கள் வீட்டு வாசல்ல திடீர்னு நிற்கிது. நீங்கள் அந்த இடத்துல இருந்து போ சொல்லி துரத்துனா கூட அந்த பசுமாடு போகாமல் அந்த இடத்துலையே நிற்கிது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய புல்லோ அல்லது ஏதோ ஒரு உணவை சாப்பிடுது அப்படின்னாவே பெருமாள் உங்கள் இல்லம் தேடி வருகிறார் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல பெருமாளும் வாசம் செய்வார் அப்படின்னு இருந்தாலும் கண்ணன் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரத்தின் போது பசுவை தான் கண்ணன் ரொம்ப நேசிச்சாரு. அதனால இந்த பசுமாடு உங்க வீட்டுக்கு வந்தது அப்படின்னாவே பெருமாள் உங்க வீடு தேடி வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தது திடீர்னு உங்க வீட்டு மொட்டை மாடியில நின்று பார்க்குறப்ப கருடன் உங்க தலைக்கு மேலே வட்டம் இடுகிறார். திடீர்னு வருது, எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அடிக்கடி நீங்க பார்க்குறீங்க அப்படின்னாவே உங்க வீட்டுக்கு பெருமாள் வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். பெருமாளுக்குரிய வாகனம் அப்படின்னாவே கருடன் தான். பெருமாளோட மிகச்சிறந்த பக்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருடாழ்வார் தான். ஆழ்வார்கள்லேயே மிகச்சிறந்த ஆழ்வாராக பெருமாளுக்குரிய வாகனமாக சொல்லப்படுவது இந்த கருடாழ்வார் தான். அதனால அந்த கருடனை நீங்க அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னாவே பெருமாள் உங்க இல்லம் தேடி வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்லி. இந்த பல்லி வந்து வீட்டில் இருந்தாலே நல்ல தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த பல்லிங்கிறது லக்ஷ்மி தேவியோட அம்சம். அதனால தான் நார்த் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் பல்லி, தங்கத்தில் பல்லி செஞ்சு அவங்க வணங்குவாங்க. தீபாவளி சமயத்தில் இந்த பல்லியை பார்த்தாலே நமக்கு லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைக்கும், பணவரவு பெருகும், மகிழ்ச்சி, செல்வம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை கலர்ல ஒரு பல்லி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் மகாவிஷ்ணுவின் அம்சமாக சொல்லப்படுகிறது. இது இருக்கும் இடத்துல சகல சௌபாகியங்களும் நிறையும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பூஜை அறையில நீங்க இந்த பல்லியை பார்க்கறது மங்களகரமானதாக சொல்லப்பட்டுள்ளது. எந்த நேரம் பூஜை அறையில நீங்க பார்த்தாலும் அது தெய்வத்தோட அம்சமாக சொல்லப்படுகிறது. இது மாதிரி பூஜை அறையில உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பில்லி, சூனியம், ஏவல் இது மாதிரி தீய சக்திகளால் எந்த பாதிப்பும் உங்களை அணுக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லி வந்து நம்மளையும் நம்ம வீட்டையும் காக்கக்கூடிய அரணாக பூஜை அறையில இருந்து செயல்படும். துளசி மாடம் இருக்கு அப்படின்னா அந்த துளசி மாடத்துக்கு அருகில பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோடைய மகாவிஷ்ணுவும் சேர்ந்து அங்கே அருள் புரிவதாக ஐதீகம். துளசி செடி பக்கத்தில் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னாவே மகாவிஷ்ணுவோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்கள் இல்லம் தேடி பெருமாள் வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமை. இந்த கூர்ம அவதாரம் அப்படிங்கிறது ஆமையை குறிக்கக்கூடிய சின்னமாக இருக்கு. இந்த ஆமை வந்து வீட்டுக்குள்ள வருவது இது ரொம்ப ரேரு. அப்படி வீட்டுக்குள்ள ஆமை வந்தது அப்படின்னா உங்க வீட்டில் பெருமாளோட அனுகிரகம் இருக்கு, பெருமாள் உங்க வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆமை வந்து உயிரோட உங்க வீட்டுக்கு வந்தாதான்னு இல்லை. சிலருக்கு கனவுல வந்து ஆமை தென்படும், சிலருக்கு ஆமை சிலை அல்லது ஆமை பொம்மை ஏதோ ஒன்று கிஃப்டாக கூட திடீர்னு வந்து யாராவது உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிய ஒரு உயிரினம், ரொம்ப பெருமாளுக்கு பிடிச்ச உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணில். இந்த அணில் வந்து ராம அவதாரத்தின் போது ராமரோட கையினால அந்த உயிரினத்தின் மீது கோடு போட்டதாகவும் அதனால அணிலுக்கு வந்து அந்த 3 கோடுகள் வந்ததாகவும் சொல்லுவாங்க. ராமருக்கு ரொம்ப பிரியமான ஒரு உயிரினம் இந்த அணில். வந்து உங்க வீட்டில் திடீர்னு இந்த மாசத்துல கூடு கட்டுது அப்படின்னா உங்க வீட்டுக்கு பெருமாள் வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன். இந்த மச்ச அவதாரத்தின் போது பெருமாள் வந்து மீன் வடிவில் தான் தோன்றினார். இந்த மீன் தொட்டியை வந்து யாராவது உங்களுக்கு கொடுக்குறாங்க அல்லது கனவுல மீன் வருது, மீன் பொம்மை இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு வருது அப்படின்னா உங்க வீட்டுக்கு பெருமாள் வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.